இவனை காணையில இந்த காசை கொடுத்து போட்டு நான் படுற பாடப்பா. ஐயோ, இவனோட பெரிய கஷ்டமா கிடக்கு. ஹலோ ஹலோ
யாருங்கோ?
ஹலோ குட்டி,
யாருங்கோ? அவர் இல்லைங்க, அவர் வெளியில போயிட்டார்.
போயிட்டா போயிட்டா வேலையை போயிட்டான்னு சொல்லு, வேலையை போயிட்டான்னு சொல்லு.
அவர் வேலைக்கு போயிட்டாருங்கோ.
என்ன இப்ப பதினஞ்சு ரூபா வா, ஒவ்வொரு காலம் வேலைக்கு போயிட்டார் வேலைக்கு போயிட்டாருண்டு.
வர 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 லேட்டாகும்னு சொல்லு, வர லேட்டா.
வர லேட் ஆகுங்கோ.
இன்றைக்கு நான் இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் போயிட்டாங்க, நான் போவதே இல்லை. இன்றைக்கு நான் நான் என்ன மனுஷன் அங்க வீட்டு ஒரே பேச்சு, என்ன என்ன சாப்பாடு தர முடியாத மாதிரி மனுஷி பேசி கொண்டிருக்கு. இன்றைக்கு நான் காசு கொண்டா நான் போவதே இல்லை. என்ன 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 நினைச்ச என்ன ஒரு மனுஷனை என்ன பேன் பிச்சனாக ஆடுற ஆடுறாரு. ஆ நான் பாரு, நான் இவனோட நான் பெரிய பிரச்சனை. ஐயோ, இவங்களுக்கு எங்களுடைய ஆக்களுக்கு காசே கொடுக்க கூடாது. இங்க இங்க தண்ணி ஆ தண்ணி அடிச்சிருக்கு அங்க. என்ன மனுஷன் அடிக்குதோ குட்டின்ற? யார் நீங்களும் அடிக்கிறீங்க தண்ணி? என்ன குட்டி வீட்டு அடிக்கிறான். இல்ல காசு வேண்டாம போறேன். எப்ப வருவான்னு தெரியாதோ? ஆ தெரியான்னு சொல்ல வேண்டியானே. என் வாய உங்களை வாயில கொழுக்கட்டியோ? என்ன எப்ப வருவான்னு தெரியாதோ அவர் உங்களுக்கு?
ஆறப்பா கார் ஒன்று வந்திருக்கு, ஆறு வந்து.
குட்டி, நீ நீ எல்லாம் ஒரு மனுஷனாடாப்பா.
ஆ மச்சான் என்னடாப்பா என்ன அலுவல வந்தனியா?
அல்ல என்ன ஐம்பதாயிரம் ரூபாய் தந்து இப்ப நாலு வருஷமாச்சு, என்ன தெரியக்கூடாது இல்லையோடாப்பா. இங்க தண்ணி எல்லாம் வேண்டி போத்த மேல எல்லாம் வேண்டி அடுக்குற
அதெல்லாம் பிரசன்ட் வந்தாராப்பா, இந்த கிறிஸ்துமஸுக்கு வந்தது.
என்ன பிரசன் பிரசன் நீ யாரு இருந்தாடா? எப்ப எப்ப தரப்போற காசு?
காசு உனக்கு நான் இல்லைன்னு சொல்லலையேடாப்பா, உனக்கு தாரன் தானே சொன்னேன்.
அடே தாரன் தாரன் அப்புறம் என்ன செத்த அப்புறம் என்ன என்ன இதுல சவத்துல உனக்கு வைக்க முடியாது காசு?
குருணைக்காராப்பா. இப்ப அதுக்காக தானப்பா நான் வேலைக்கு போறேன். வேலையை போய் இன்னொரு வேலைக்கு போய் செய்து இந்த காசு உனக்கு தருவோம்னு தான் சொல்றேன். குருணைக்காகராப்பா
அடே அப்படி என்றடாப்பா, நீ ஒரு டைம் சொல்லு, அதுக்காண்டி இன்றைக்கு வா, நாளைக்கு வா, நாளாண்டைக்கு வா.
டைம் வந்து சொல்லிடுறேன் மச்சான். இப்ப நீ உனக்கு தெரியும் தானே, நான் கை நீட்டு வாங்கின உண்மை.
ஓ
நான் தருவேன்னு சொன்ன மொழி எப்ப தர்றேன்னு சொல்லு.
டேய், அன்றைக்கு நீ சொல்ற இந்த வா நாளைக்கு வா, இந்த சீட்டு போட்டிருக்கேன் எடுத்து சாருன்னு சொன்னேன்.
அப்ப மூண்டா புரிச்சு தரவா காசு?
ஏய், அது மூன்றா புடிச்சு நாலா புடிச்சு சரி.
ம்
என்ன நாட்டுக்கு எல்லாம் போய் அங்க எல்லாம் போய் கில்மால் பண்ணிட்டு வாரீங்க, எங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வேண்டுறீங்க, கையை நீட்டி வேண்டியல பெரிய அன்பா கேட்டு வேண்டுறீங்க.
நாட்டுக்கு அப்ப போனா அங்கேயும் ஒரு காணி இருந்த மனுஷில காணி இருந்தது.
அது அந்த காணியை ராப்பா வந்து அவன் வந்து மாமங்காரன் வந்து அவன் மாற்றி எழுதிட்டான். நாங்கள் விளையாட்டுக்கு போயிட்டோம்னு சொல்லிட்டு அந்த காணியை மாறி எழுதிட்டான். அதையும் விற்கலாம் போயிட்டு அதான் டக்குன்னு போனேன், டக்குன்னு வந்துட்டேன். குருணைக்காக சொல்றேன்னா அது விற்கல.
என்ன விக்கல அது? ஏய், நீ வித்து நீ செலவழிச்சு அங்க என்ன அங்காள் பக்கம் மேல்நாட்டு பக்கம் போய் ஜாலியா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தங்கி இருந்துட்டு வந்து போட்டு விக்கலன்ற.
அது அது சரி போனது தங்குனது அது உண்மைதான். அதை பாரு, அதையும் போட்டுட்டான், யாரும் போட்டு கொடுத்துட்டான் போல டெலிஃபோன்ல.
ஏய், ஒரு தரம் போட்டுக்கடே, அதை விட்டுறாப்ப நீ வேண்ட காசையிலோட தரணும்.
தாரன்னு தானே சொல்றேன். இப்ப அங்க போன விஷயம் சீட்டு ஒன்று போட்டேன், அதுவும் பிழைச்சிட்டு. அதுவும் இப்ப நான் வேலையை போறேன், கொஞ்சம் காசு வரும் தானே வந்தா அப்ப அந்த காசு மூன்றா புரிச்சும் நான் தாரேன். யோசிக்கிறாரா? அப்ப நான் வாங்கின காசை திருப்பி தருவேன் இல்லைன்னு சொல்லல.
ஏய், மூண்டா புரிஞ்சு தாரா மூண்டா புரிஞ்சு தாரான்ற முதலாவது எப்ப தர போற?
ம்
ஒரு அஞ்சூறு ஆயிரம் ரூபாய் தந்து துணையன்டாப்பா. இந்த மூத்த பிள்ளை கல்யாணம் கட்டி அந்த கடனை என்னால அடக்க முடியாம இருக்கு. நண்பன் கொஞ்சத்தை காசை தந்தா உங்களுக்கு இப்படி பண்றீங்களாப்பா?
ம் இப்ப இப்ப நான் இப்ப கேள்விப்பட்டேன், அந்த புள்ள வெளியே புள்ள வந்து பெரிய பிள்ளையா போனு சொன்னேன்.
சமந்தி விட்டு அதுக்கு எடுத்து கல்யாணம்.
நான் சாமந்தி கடைக்கு நான் சாமந்தி கடை இல்லை உனக்கு நான் எப்பயாவது எங்கேயாவது பிச்சை எடுத்தாவது உனக்கு உனக்கு காசு தாரேன். நான் ஏழுன்னு சொல்லலை, தாரேன்டா. குரணைக்காத குரணைக்காத குரணைக்காத.
என்னடாப்பா உங்களோட
அது அது இப்ப ஸ்ரீலங்காக்கு ஏன் தெரியுமா சொல்லாங்கலாம் போனேன் தச்செல்லாம் தெரியும் தானே.
ம்
போனா ஸ்ரீலங்கா போறான், அங்க போறான், இங்க போறான், அள்ளி கட்டிக்கொண்டு போறான். இங்க சும்மா நான் போனதும் வந்தேன் தான். அது மலிவான போட்டிருந்தவன் இதுல அந்த இதுல என்ன துருக்கி ஏர்லைன்ஸ்ல போட்டவன் போனதும் வந்தவன் தான்.
ஆ
போனதும் வந்ததும் அந்த காய் விஷயம் போ அங்க ஆப்பு வச்சுட்டான் மாமா.
என்ன சில
வித்திருந்தா உனக்கு உடனே போட்டிருப்பான், உன்ட்ட பேங்க்ல போட்டிருப்பான்.
நீ சிலோனுக்கு போற போற விஷயம் எனக்கு சில பேர் சொன்னா நீ தாய்லாந்துல பேங்காக்ல போய் ஏதோ ஜில் மலை எல்லாம் பண்ணிருக்கீங்க.
அது பிழைச்சி போயிட்டுறாப்ப. ம் சி அது டச் பண்ணிடாப்பா, டச் பண்ணி ஒன்றரை நாள் தான் நின்றது. அதுல வந்து அவங்கள சூப்பு அதில் குடிச்சு வயிற்றுல அடிக்கட்டா எனக்கு இல்லாம போயிட்டு வேணாம் தாய்லாந்து நீ வேணாம்.
சரி,
ம் நீ போனியா தாய்லாந்து?
நான் அங்க போனான் தான்.
ஆ
ஆனா நீ என்னடாப்பா ஒரு மன மனச்சாட்சி படி நடந்து கொள்ளுங்கடாப்பா. இப்படியே எவ்வளவு காலத்தான் இருக்க போறீங்க?
கோய்க்கா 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 கோய் நாங்களும் அன்பாடாப்பா வந்து பழகுனாங்க, கை நீட்டி வாங்கிட்டோம் உன்னிட்ட. சரியா? குரணைக்கா.
என்ன இந்த மனுஷியும் வாரண்டால் அங்க மனுஷியும் காணையில இன்றைக்கு கூட்டி ஆ
எங்க இந்த மனுஷன் போன மனுஷன் எனக்கு காணையில இந்த காசு போடுவா காசு வாங்குவாரு இல்ல என்னன்னு தெரியல.
ஆ மஞ்சு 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 மேல வேற வேற
என்னன்னு என்ன வந்தாங்க
ஐயோ மனுஷன் மனுஷன்
வேற வேற
அண்ணா பார்த்து நீங்களோ?
வந்துட்டு அக்கா குரணைக்கா வேணாம், குரணைக்கு வேணாம், சரியா? பேசாதங்க பேசாதங்க.
அண்ணா என்னண்ணா நீங்க நான் எவ்வளவு நாளா நான் உங்களை கொண்டிருக்கோம் சொல்லுங்க வாங்க.
ஐயோ விலங்கு விலங்கு விலங்கு.
இப்பதான் பெரியவங்களோட கல்யாணம் முடிஞ்சு இப்ப அவருக்குள்ள சாமர்த்தியப்பட்டா அப்ப அவருக்கு செலவுக்கு காசு வேணும்.
நீங்க
உங்களை தான் பார்த்து கொண்டிருக்கோம்.
நீங்களும் ரெண்டு மூணு நாள்ல வந்து நீங்கள் நான் கதவு திறக்கல. எனக்கு சத்தியம் மன உளைச்சல், இந்த காசை ஒன்றும் கொடுக்கணுன்றது.
இல்ல நீங்க ஒரு டைமே சொன்னீங்கன்னா ஓகே அண்ணா, நாங்க சரி தருவீங்கன்னு இருக்கலாம்.
நான் இப்ப சொன்னேன், நான் அவர்கிட்ட உங்களோட அவர்கிட்ட மூண்டா புரிச்சு தாரன் குருணைக்காங்க. ஆ அதுதானே சொல்றேன், எப்ப தாரன் இல்லை மூண்டா புரிச்சு தாரன்னு சொல்றேன் நான்.
இல்ல நீங்க எப்ப தாரீங்கன்னு சொன்னா நாங்க செஞ்சுருக்கோம். நீங்க ஊருக்கு நான் போனீங்களா வீடெல்லாம்
என்ன மூண்டா புரிச்சேன்டா மூண்டா புரிச்சேன்னா எனக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு முதலாதாரம் தர புரியும். அட எப்ப மூண்டா புரிச்சு மூண்டா புரிச்சுன்ற முதலாதாரம் மூண்டா புரிச்சு எப்ப தாரான்னு சொல்றாப்பா.
முடிவா சொல்லுங்க. சொல்லுங்க, ஒரு முடிவா டேட் சொல்லுங்க.
நான் இப்பதான் வேற வேற வேலையை போறேன். நான் இப்ப அந்த வர்ற காசை உன் அக்கௌண்ட் நம்பரை தான் நான் போட்டு விடுறேன்.
ஆஹ் இதுதான் கடைசி முதலமா நண்பன் தான் உனக்கு தந்துடான்.
கடைசி குரணிக்கா ஆ குரணிக்கா குரணிக்கா ஆ ஆ அக்கா குரணிக்காவா, நான் நீங்க ரெண்டு மூணு
இது இல்லாட்டி இனிமே வாழ்க்கையில கூட கதைக்கா விட்டுருவோண்டாப்பா. ஆ
ஓகே நாங்க
நேரம் வந்து நீங்கள் எனக்கு இந்த எனக்கு இந்த என்னென்று வார்த்தை சொல்றது உங்களுக்கு தாரதா இல்லையா இல்ல புறவு தாரதான்னு சொல்றதுக்கு மனசு வரல. அதுதான் மனுஷியை எப்படி சொன்னாங்க, இல்ல வேலையை போறேன் சொல்றேன்னு சொல்றேன் நான். இனி நான் இப்ப நீங்கள் டக்குன்னு வந்துட்டீங்க, அவரும் வந்தா நீங்களும் வந்துட்டீங்க.
இல்ல இப்ப வந்து கன நேரம் அண்ணா.
அப்ப பிளான் போட்டு தான் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க.
ஆஹ் கன நேரம் ஆச்சுண்ணா. குட்டி ரெண்டே காசு வாங்கினா பேசிதான் கிடைச்சுனா போய் காசு வாங்கிட்டாங்க. இல்லாட்டி அண்ணா பார்க்க வரக்கூடாதுன்னு அனுப்பினா.
குரணிக்கா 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 அமைதி.
இல்ல இப்ப எங்களுக்கு என்னடா கல்யாணம் விட்டு காசு எல்லாம் ஒடிச்சிட்டு இப்ப இந்த புள்ள சாமர்த்தியப்பட்டா இப்ப அவருக்கு செலவுக்கு எங்களுக்கு காசு வேணும். அதான் பார்த்து கொண்டு
விலங்கு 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 சாமிச்சங்கன்னு கட்டாயம் வேணும் தான், கனகாசு முடியும் எப்படியாவது பார்த்து நான் ஒழுங்கு செய்யறேனே.
ஏ ஏ
நான் நண்பன் என்று சொல்லி இந்த மனுஷோட எதிர்த்து பேசி மனுஷன் சொன்ன கொடுக்காத அவன் குட்டி வந்து அவன் அங்க இங்கே எல்லாம் திரிகிறவன். தாய்லாந்து போவான் ஒருக்கா, ஒரு நாள் ஒரு நாளைக்கு என்ன பேங்காக் போவான், ஒரு நாளைக்கு நியூசிலாந்து போவான். இவன்ட்ட நம்பி கொடுக்கான்னு மனுஷி இந்த நண்பன் நீ நண்பன் போற கெடு வேண்டி தந்து நான்.
வெளிநாட்டுக்கு போறதுன்றாப்பா தெரியும் தானே.
ஆ
நான் வந்து தாய்லாந்து அங்க இங்கே கூத்தடிக்க போகல, மலிவா போடுவான் டிக்கெட், அந்த நேரத்துல கப்பட்டு போயிடுவான், போயிட்டு தான் வா.
என்ன அந்த மனிதா
என்ன
ஆனா அந்த மலிவா போற காசுல எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தரலாம் இல்லைண்ணா.
எங்களுக்கு கொஞ்சம் தரலாம் தானடா.
அதையும் கேட்குறீங்க. காணி ஒன்று இருந்தது மாமன்காரன்
வித்துட்டுன்னு சொல்லி கேள்விப்பட்டாங்க.
அது சுத்தி விட்டாங்க. நான் எங்க வெளிநாட்டுல இருக்கிறேன், அதெல்லாம் உங்களுக்கு செய்ய வராண்டா. அவன் வித்து காசை எடுத்து அவங்க பாக்குறதுல பார்த்துட்டாங்க.
சரி,
நினைச்சது ஒன்று அந்த ஒன்று. நீ என்ன செய்ய ஒன்றும் செய்யலாது, நான் தாரன், என்ன பிரச்சனை இல்லை,
அஞ்சூறு அஞ்சூறு ஆகுது தாடா மாசத்துக்கு.
தாரன் தான் சொல்றேன்.
சரி, வார மாசம் தான் தரியும்.
சரியா? நான் தாரன் தாரன் தாரன்.
ஆ சரி, நெஞ்சில் அடா ஒழிக்குவோம்.
ஆ ஆ
ஓகே
இவனை இதுக்கு மேல கதை கேளாது ஓனோட.
இல்ல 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 வந்த நீங்க இல்ல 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 நீங்க நீங்க வந்து இல்ல இல்ல வந்து நீங்கள் வந்து நீங்கள் பற்றி இங்க வாங்க.
என்ன இவன் பேருந்து கேட்க தந்து எங்களை கடனை முடிச்சு போடுவான்.
அவருக்கு கேட்கண்டு ஒரு சின்ன ஒரு கோப்பியை குடிச்சிட்டு போங்களேன்.
என்ன பாத்தீங்க பாத்தீங்க நான் சொன்னேனே இவன் இப்படித்தான்.
ஆ ம் ம்
புறம் சொல்லுவான் வார மாசம் தரமாட்டான் அஞ்சூறு ரூபா.
இல்ல இல்ல இல்ல
ஏட்டா இதான் கேக் வெட்டி தந்துனா அதுல போயிட்டு வந்துவான்.
இல்ல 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 வந்து நீங்க சும்மா கேட்கணும், சாப்பிட்டு போகண்டாப்பா. நண்பன் தானே.
சரி மச்சான், சரி உனக்கு நான் நண்பன்.
ஆ நான் தாரேன்னு தான் சொல்றேன், இல்லைன்னு சொல்லலையே.
அண்ணா
சரி சரி,
இங்க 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 கையை தான் தாரம்.
அடுத்த மாசம் டைம் வரும்.
ம் ஓகே மச்சான், ஓகே மச்சான், நண்பன் நண்பன்.
ஆ ஆனா இப்ப இல்ல தாரம். ஆ ஆ சரி
தான்டா. என்ன மறக்கக்கூடாதா? ஆ சரி.
சொல்லுங்க அக்கா, சொல்லுங்க அவர்கிட்ட என்ன குழந்தைக்காங்க.
ஓ நம்பி
ஆ
சரி வாங்க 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 வாங்க.
இருக்கிறாங்க.
சோடா சோடா குடிங்க, சோடா குடிங்க. கேக் இருக்கு.
ஓ
கோப்பி கோப்பி வரேன், கோப்பி கோப்பி போட்டு வரேன்.
ஆ
இருங்க இருங்க, கோப்பி போட்டு வரேன்.
ஆ என்ன? ஆ இவன் கோப்பியை தந்து ஆக்களை இதாண்டு விடுவான், மசாஜ் பண்ணி விடுவான் போல.
ஆ இருங்க இருங்க. இந்த கேட்கறதுங்க, கேக் எடுத்து சாப்பிடுங்க. டீ வைக்கிறேன், டீ வைக்கிறேன், டீ வைக்கிறேன்.
ஆ ஆ
கேக் எடுத்து சாப்பிடுங்க.
மச்சான் இதுவா என்ன?
ஆ ஆ இருங்க இருங்க. ஆ ஆ ஏன்
அது சரி மச்சான், ஓகே. டீயை தந்துட்டேன், கோப்பியை குடிக்கிறோம்.
ஆ வேறு இன்னொரு கோப்பி, இன்னொரு கோப்பி குடிங்க.
என்ன கோ கோப்பி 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 வேணா சோடா.
ஆ சரி, அப்போ சோடா குடிங்க. ஆ சோடா குடிங்க. ஆ
டேய் சோடா தந்துட்டு போடான்னு சொல்லக்கூடாது.
சரி, அப்படி சொல்ல மாட்டேன்.
ஆ
அப்படி இருந்தா நான் ஏற்கனவே நான் இங்கே வாங்கன்னு சொல்லியிருக்க மாட்டேன் தானே.
ஓ ஓ
ஆ இப்போ சோடா குடிங்க. அப்போ நீங்கள் அப்போ போப்புறோம் என்ன?
ஓ ஓ அதான் இப்போ ஒடிக்குமா
சரி சரி, அப்போ சோடா குடிங்க, குடி.
நன்றி அண்ணா, கோபிக்கல ஐயா.
ஆ ஆ ஆ நானும் வே வேலையை போயிட்டு வந்தேன்னா குளிச்சு குளிச்சு என்று கேட்டு குரணிக்க வேணாம்.
ம் இல்ல நன்றி ஐயா.
எல்லாம் எல்லாம் போலீஸ்காரன் ஜக்கெட்டு தான் அடிச்சு கொண்டு வந்திருக்காங்க.
இன்றைக்குறாப்பா என் கம்பெனியால தந்தவங்கட்டாப்பா கொத்திருவால நோபியா போ சி.
ஆ ஆ ஆ நான் பயந்துட்டேன், போலீஸ் அது மாதிரி தான் பயந்துட்டேன்.
ஆ டேய்
அதான் அது பிரச்சனை இல்லை மச்சான். வந்தனே நீங்கள் நான் இப்போ சொன்னேன் தானே மூண்டா புடிச்சு தாரேன்ட்டு, பிரச்சனை இல்லை தானே?
ஓ டேய் மச்சான், கடனை வேணுனாடா, எல்லாரும் கஷ்டம் படுறப்பா, எனக்கும் கஷ்டம் பெறும் பண்ண கஷ்டம் வரைக்கும் உன்னிட்ட பண்ண என்ன அதை திருப்பி கொடுத்தா தாண்டாப்பா ஒரு மனுஷன் மனுஷன் மனுஷன்டா அப்படித்தாண்டாப்பா.
ஓகே தானே? சொல்லுங்க. கட்டேன் கட்டேன். அதுதான் நம்ம மனுஷன். நான் கேட்கும் பொழுது சண்டை.
ஓ ஓ
இப்போ எனக்கு கொஞ்சம் கஷ்டம், அதான் நான் கொஞ்சம் ஒழிச்சு கிழிச்சு அப்படி இருந்தேன்னா ஆனால் தாரேன்.
ஓ
சரியா? அப்போ எனக்கு என்ன
அடுத்த முறை வந்து எங்களை பேச வைக்காதீங்க அண்ணா, கொடுத்துருங்க.
நான் தாரேன் தாரேன். நீங்கள் நீங்கள் வந்து பேசாங்க. நீ அக்கா வந்து இங்கே வர வேணாம்னு சொல்லுங்க.
ஓ
எனக்கு ஒரு மாதிரி வேறு யாரும் வந்து பேசுனா எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகிடும். ஆ அப்புறம் நான் அப்புறம் மேலே பார்த்து அங்கே பார்த்து தான் கதைக்க வேண்டி வரும்.
ஆ சரிம்மா சரி.
நான் தாரேன் உங்களுக்கு.
ம்
இப்போ வந்து நீங்கள் இந்த காசு இல்லை ரெண்டாயிரம் யூரோ இருக்கு.
ரெண்டாயிரம் யூரோ
ஓ இது நான் தாய்லாந்துக்கு போகும்பொழுது அங்கே அங்கே ஒன்றும் பாவிக்கலை, மாற்றி எடுத்து போட்டு யூரோண்டா ஒரு கவுண்ட் பண்ணி பாருங்க அக்கா, கணக்கு வழக்குல
எடுப்போமோ? ரெண்டாயிரம் யூரோ பதினையாயிரம்.
இல்ல ரெண்டாயிரம் ரூபாண்டா ஒரு பதினாறாயிரம் தூசன் குரோனா
கட்டிக்காரி. ஆ
ஆ
வருது.
ஆ ஆ
ஓகே. ஆ மூண்டா பிரிச்சு ஒரு பங்கு தந்துட்டேன்.
மூண்டா பிரிவு வந்தது.
சரியா, பிரச்சனை இல்லை தானே. என்ன எனக்கு ஒரு மனசாட்சி உண்டு போகணும்.
ஓ சரி மச்சான். ஆ
வாங்கின கடனை கொடுத்தா ஆகணும். அந்தந்த ரெண்டு வாரம் இப்போ ஒரு தரம் மூணு வாரம் தரேன்னு சொன்னான், ரெண்டு வாரத்தை நான் தரேனே.
ஓ இல்லை மச்சான்,
ஆ ஆ
இல்ல சந்தோஷம் அண்ணா, நீங்க இப்ப வந்ததுக்கு இவ்வளவு கொடுத்துருக்குறீங்க இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ அது அதான் சரி, கடன் பட்டா கொடுத்தே ஆகணும்.
அடே என்னண்டாலும் எனக்கு கூட கஷ்டம் இல்லை, உனக்கும் கஷ்டம் இல்லை.
ம் ஓ ம்
என்ன எனக்கு கஷ்டம் இருக்கு, நீ உதவி செய்வேன்.
இது மோதிரத்தை கழட்டமா இருக்கிறது, தந்த காசு காணாம இருக்கிற ஒரு மோதிரம் ஒண்ணு, அதையும் கழட்டுற பிள்ளைன்னு இருக்கு.
என்ன என்ன மோதிரமே நீ போட இல்லை மாவனே? இல்ல இப்படி உதவி உதவி ஒருவருக்கு உதவி செய்ய அதை அது மாதிரி நாங்கள் கொடுத்து உதவி செய்யலாமாடாப்பா?
வாங்கின வாங்கின காசை கட்டாயம் கொடுத்தே ஆகணும்.
என்ன? ஆ ஓ நிச்சயமா தரணுமா?
சரி, இப்போ வீட்டை வந்துட்டியல், காய்ச்சி கோப்பி குடிச்சிட்டியல், எல்லாம் வந்துட்டியல், எல்லாம் வந்துட்டியல், தந்துட்டேன்.
ம் ஆ ஆ
நான் அப்புறம் அடிக்கிறேன் டெலிஃபோன்.
சரி சரியா.
ஓ, நான் இப்போ புது டெலிஃபோன் மாற்றிட்டேன்.
ஆ ஆ ஓ கிண பேரு கடன் கொடுக்கணும் நீ அப்ப.
பழைய டெலிஃபோன்லாம் கட் பண்ணி போட்டேன். அது அடிச்சு அடிச்சுட்டாப்பா குழப்பம் நித்திரையும் இல்லை, நான் அதை மாற்றிட்டேன்.
ஆ
அந்த நம்பரை உனக்கு தாரேன் பிறகு.
சரி சரி ஓகே சந்தோஷம் மச்சானா,
ஆ சரி சரி, ஓ சந்தோஷமா.
ஓகே, நன்றி அண்ணா, நன்றி.
சந்தோஷம். நீ தந்தது பெரிய சந்தோஷம்.
ஆ சரி, ஓகே ஓகே.
நான் வார மாசம் வர்றேன் என்ன?
ஆ ஆ ஆ சரி, ஆ ஆ ஓகே ஓகே, போயிட்டு வா.
சரி ஓகேயா? ஓகே ஓ
ஆ ஆ ஓ சப்பாத்தை போடுங்க.
ஓகே, வாங்க சார்.
ம் சரி, போடுங்க போடுங்க போடுங்க.
ஆ அதோட சரி சரி போடுங்க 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 போடுங்க.
அப்போ போயிட்டு வா. ம்
என்னது?
ம் சரி.
சரி மச்சான், இதே பெரிய சந்தோஷம்.
ஆ ஆ ஆ
இதே மாதிரி தொடர்ந்து தாடா.
சரி, ஆ தரேன் தரேன் தரேன்.
ஓகே ஓகே,
சரி போடா போங்க
சரி தரேன். சரி,
நன்றி நன்றி நன்றி.
போ.
ஆ ஆ சரிப்பா. ஆ ஏய் என்னடாப்பா சப்பாத்தா போட்டு போடுறாப்பா, தந்த ரெண்டாயிரம்
நன்றி.
அட அட மறந்துமா.
ரூபாய்க்குள்ள காசு காசுன்னு காசுன்னு சொல்லி சப்பாத்தியம் போடாம போறான்னு.
சரி மச்சான், ஆ பாய் பாய்.
சரி, போயிட்டு வாங்க. ஆ சரி, ஓ பாய் பாய் பாய்.
Bye bye.
ஓகே, போயிட்டு வாங்க.